வணக்கம் கன்னி ராசி அன்பு நேயர்களே. கன்னி ராசிக்காரர்களே, குரு உச்ச சக்தி உங்களை பிரகாசமாக்கப் போகிறது. அதிர்ஷ்டம் வெடிக்கிறது, யோகங்கள் பெருகுகின்றன, பணம் குவிகின்றன. இது உங்கள் முடிவில்லா வளர்ச்சி காலம். அதாவது கன்னி ராசிக்காரர்கள் என்று சொன்னாலே அவர்கள் மனதில் ஒரு நுண்ணுணர்ச்சி வெள்ளம் ஓடிக்கொண்டே இருக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்து அதில் உள்ள சிறிய குறைகளையும் கவனிக்க வைக்கும் திறமை இவர்களுக்கே உண்டு. அவர்களின் மனது ஒரு ஆய்வகத்தைப் போல செயல்படும். உணர்ச்சி, நுண்ணறிவு, அனுபவம் எல்லாவற்றையும் கலக்கி ஒரு புதிய முடிவை உருவாக்கும் திறன் இவர்களுக்கு கடவுள் கொடுத்த அரிய வரம். கன்னிராசிக்காரர்கள் எந்த வேளையிலும் முழுமையை காணாமல் விடமாட்டார்கள். சிறிதளவு குறை கூட இருந்தால் அவர்கள் தங்களையே குற்றம் சொல்வார்கள். ஆனால் அதுவே இவர்களின் சிறப்பும். கன்னிராசிக்காரர்கள் எவ்வளவு பெரிய பொறுப்பான வேலையாக இருந்தாலும் அதை மிக நேர்த்தியுடன் முடிப்பார்கள். ஒழுக்கம், சுத்தம், நேரம் பின்பற்றுதல், கடமை உணர்வு இவையெல்லாம் இவர்களின் இரத்தத்திலேயே கலந்துள்ளன. வேலையை அன்புடன் செய்வார்கள். ஆனால் அதில் பூரணத்தை எதிர்பார்ப்பார்கள். இதனால் சில சமயம் மற்றவர்களுக்கு கடுமையாக தோன்றினாலும் உண்மையில் அவர்கள் சீரான வளர்ச்சிக்காகவே அதை செய்கிறார்கள். இவர்களை ஒரு அமைதியான கடிகாரம் போல கூறலாம். ஒவ்வொரு நொடிக்கும் துல்லியமாக இயங்கும். வெளியில் அவர்கள் அமைதியாகவும் தாழ்மையாகவும் தெரிந்தாலும் உள்ளுக்குள் கடலளவு உணர்ச்சிகளை வைத்திருக்கிறார்கள். கன்னிராசிக்காரர்கள் அன்பு காட்டும் விதம் மென்மையானது. ஆனால் அந்த அன்பு ஆழமாக இருக்கும். அவர்கள் ஒரு உறவின் நம்பிக்கைகளையும் பாசத்தையும் ஒரு சிற்பி போல வடிவமைப்பார்கள். ஒருவரை நேசித்தால் முழு இதயத்துடனும் நேசிப்பார்கள். ஆனால் தங்கள் உணர்ச்சியை வெளிப்படுத்துவதில் சற்று மிதமாக இருப்பார்கள். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் கூர்மையான பகுத்தறிவு கொண்டவர்கள். எந்த விஷயத்தையும் உணர்ச்சி அடிப்படையில் அல்ல, நியாய அடிப்படையில் பார்க்கிறார்கள். இவர்களின் மூளை எப்போதும் விவரங்கள், புள்ளிகள், தரவுகள் ஆகியவற்றை ஆராய்கிறது. ஒருவேளை அவர்கள் அரசியல், மருத்துவம், அறிவியல், கல்வி, தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் சேர்ந்தால் அதில் உச்சியை தொட்டு விடுவார்கள். அவர்களின் நினைவு சக்தி, சிந்தனை நுட்பம், முடிவெடுக்கும் திறன் இவை மூன்றும் இணைந்தால் அவர்கள் வாழ்க்கையை ஒரு அழகான புத்தகமாக எழுதுவார்கள். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் குடும்பத்தை மிகுந்த அன்புடன் பராமரிப்பார்கள். அவர்களுக்கு குடும்பத்தின் அமைதி முக்கியம். அவர்கள் தங்கள் பெற்றோருக்கும் துணைக்கும் பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையை சிறப்பாக நடத்தி காட்ட வேண்டும் என்று எண்ணுவார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒழுக்கம், மரியாதை, பொறுப்பு கற்றுத் தருவார்கள். ஆனால் சில நேரங்களில் இவர்களின் நுணுக்கமான பார்வை மற்றவர்களை சற்று சிரமப்படுத்தும். ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றிலும் சரியாகவே இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதிலும் முக்கியமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு திடீரென வரும் அதிர்ஷ்டத்தை விட மெதுவாக வளர்ந்து வரும் வெற்றியே மிக நம்பிக்கை ஊட்டும். அவர்கள் கடின உழைப்பை செய்து பணம் சேமிக்கவும் திட்டமிடவும் விரும்புவார்கள். வீடு வாங்கும் யோகம், தொழில் வளர்ச்சி யோகம், வெளிநாட்டு வாய்ப்பு, கல்வி உயர்வு இவையெல்லாம் கன்னி ராசிக்காரர்களை வாழ்க்கையில் உயர்வுக்கு எடுத்துச் செல்லும். குறிப்பாக சனி, குரு, புதன் நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுக்கு ராஜயோகம், பெரும் செல்வ யோகம் கிடைக்கும்.
அதேபோல் கன்னிராசிக்காரர்கள் ஆன்மீக சிந்தனைக்காரர்கள். அவர்கள் வெளிப்படையாக குருவை தேடாமல் இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு வழிகாட்டியை கொண்டிருப்பார்கள். அவர்களின் ஆன்மா சுத்தம், நம்பிக்கை, நியாயம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. தியானம், யோகா, இயற்கை, மௌனம் இவை இவர்களுக்கு மிகுந்த அமைதி தரும். மேலும் இந்த ராசியின் மிகப்பெரிய மாயம் என்னவென்றால் அவர்கள் தங்களை விட பிறரின் நலனுக்காக அதிகம் சிந்திப்பார்கள். அவர்களின் தியாகம் வெளியில் பேசப்படாது, ஆனால் அதுவே அவர்களை வித்தியாசமாக்குகிறது. அவர்கள் நிழலிலிருந்து ஒளியை உருவாக்குவார்கள். பிறர் வாழ்வை ஒளிரச் செய்யும் சக்தி இவர்களுக்கே உண்டு. மேலும் கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த திட்டமிடுபவர், நம்பகமான நண்பர், அன்பான துணைவர், அர்ப்பணிப்பு மிக்க பணியாளர் இவை அனைத்தும் ஒரே மனிதனில் ஒருங்கிணைந்த அரிய ராசி. அவர்கள் வாழ்க்கையில் பிறர் பாராட்டுவதை எதிர்பார்ப்பதில்லை, ஆனால் தங்கள் கடமையை சிறப்பாக நிறைவேற்றுவதில்தான் அவர்களுக்கு மகிழ்ச்சி. அதாவது கன்னி ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் ஒரு ஒளிவீச்சைப் போல மெதுவாக வளர்ந்து வரும் ஒன்று. ஆரம்பத்தில் வாழ்க்கை சற்றே சோதனை பூர்வமாக தோன்றலாம். ஆனால் அவர்கள் தங்கள் கட்டுப்பாடு, நம்பிக்கை, நேர்மை ஆகியவற்றால் அதிர்ஷ்டத்தை தங்கள் பக்கம் இழுத்து கொள்வார்கள். இவர்களின் அதிர்ஷ்டம் திடீரென திடுக்கும் பிடி வந்தது. வாழ்வை முழுமையாக மாற்றிவிடும் சக்தி கொண்டது. குரு திசை சிறப்பாக இருந்தால் அவர்கள் எதிர்பாராத வழிகளில் பெரிய வாய்ப்புகளை பெறுவார்கள். அரசு வேலை, பதவி உயர்வு, பெயர், புகழ், வெளிநாட்டு செல்வாக்கு, தொழில் வளர்ச்சி போன்றவை அதிர்ஷ்டம் இவர்களை தாமதமாக தொடும். ஆனால் தொடும்போது முழுமையாக உயர்த்திவிடும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்கள் எந்த தொழிலும் நிபுணத்துவத்தை அடைவார்கள். அவர்கள் ஒரு சாதாரண வேலையிலும் ஒரு தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர்களாக மாறுவார்கள். கல்வி, மருத்துவம், கணக்கியல், நிர்வாகம், திட்டமிடல், ஆராய்ச்சி, அரசு சேவை, பத்திரிகை துறை போன்ற துறைகளில் இவர்களின் திறமை வெளிப்படும். இவர்களின் வாழ்க்கையில் உழைப்பே வழிபாடு என்ற வரி உண்மையாக மாறும். சிறிய முயற்சியிலிருந்து மிகப்பெரிய பேரரசை உருவாக்கும் திறன் இவர்களுக்கு மறைந்து கிடைக்கிறது. சனி நன்னிலையில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு அமைதியான அரசராக மாறுவார்கள். பிறரால் மதிக்கப்படும், அறிவால் வழிநடத்தப்படும் தலைவராக மாறுவார்கள். கன்னி ராசிக்காரர்களின் காதல் ஆழமானது, ஆனால் வெளிப்படாதது. அவர்கள் எப்போதும் உண்மையான உறவை விரும்புகிறார்கள். ஒரு உறவுக்குள் சென்றால் அதை மிக நேர்மையுடன் நடத்துவார்கள். இவர்களுக்குள் பாசம் என்றால் அதுவே பொறுப்பு, அன்பு என்றால் அதுவே ஒழுக்கம். அவர்கள் தங்கள் துணையை ஒரு நண்பராகவும் ஆதரவாகவும் வழிகாட்டியாகவும் பார்ப்பார்கள். சிறிது விமர்சனத்துடன் இருந்தாலும் அது அன்பின் வடிவம்தான். இவர்களின் உறவுகள் நீண்ட காலம் நிலைக்கும். ஏனென்றால் அவர்கள் நம்பிக்கைகளையும் மரியாதைகளையும் ஒரே நேரத்தில் கொடுப்பவர்கள். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்களின் குடும்பம் அமைதியும் ஒழுக்கமும் செழிப்பும் கலந்ததாக இருக்கும். அவர்கள் வீட்டில் ஒவ்வொரு விஷயமும் ஒரு திட்டமிட்டபடி நடந்தே ஆக வேண்டும் என்று விரும்புவார்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கு பொறுப்பு, ஒழுக்கம், பண்பாடு கற்றுத் தருவார்கள். பெண்கள் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் மிகவும் கவனமான தாய்மார்கள். ஆண்கள் பொறுப்பான தந்தையர்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையின் உண்மையான மதிப்பை கற்பிப்பார்கள். வீட்டில் சாந்தமும் சிரிப்பும் கலந்த வாழ்வு இவர்களின் வாழ்க்கையின் முக்கிய நோக்கம்.
அதே போல குரு கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான வழிகாட்டி. குரு நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வாழ்வில் கல்வி, அறிவு, தெய்வம், சிந்தனை, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவையெல்லாம் மலரத் தொடங்கும். அவர்கள் திடீரென வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள். குரு கிரகம் இவர்களின் புத்தி மற்றும் பகுத்தறிவை இரட்டிப்பு அளவில் வளர்க்கும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் சிறந்து விளங்குவார்கள். தொழிலாளர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். தெய்வ அருளால் எல்லா தடைகளும் விலகும். மேலும் சனி கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு ஆசிரியராக வரும். ஆரம்பத்தில் சனி கொஞ்சம் சிரமத்தை தரலாம். வேலை சுமை, தாமதம், மனச்சோர்வு, விமர்சனங்கள். ஆனால் அதை சமாளிக்கும் திறன் இவர்களுக்கே அதிகம். சனி இவர்களை சோதித்து அவர்களின் வலிமையை வெளிக்கொண்டு வரும். சனி திசையின் முடிவில் அவர்கள் ஒரு புதிய நிலைக்கு எழுந்திருப்பார்கள். பணத்தில் நிலைத்தன்மை, சமூகத்தில் மதிப்பு, தொழிலில் வலிமை, குடும்பத்தில் அமைதி. சனி இவர்களை சோதித்து சிம்மாசனத்தில் அமர வைப்பான். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களில் பிறந்த பலருக்கும் ராஜயோகம் மறைந்து இருக்கும். அவர்கள் தங்கள் உழைப்பால் தான் அந்த யோகத்தை வெளிப்படுத்த முடியும். சனி குரு இணைப்பு நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் தொழிலில் தலைவராகவும் சமூகத்தில் மதிப்பு மிக்கவராகவும் மாறுவார்கள். சிலருக்கு திடீர் வெளிநாட்டு வாய்ப்பு, புதிய சொத்து, தொழில் பெருக்கம், அதிகார பதவி, வணிக விரிவாக்கம் போன்ற பெரும் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கின்றன. இவர்கள் உழைத்த அளவுக்கு பலன் பல மடங்கு திரும்பி வரும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை மூன்று கட்டங்களில் பிரகாசமாக மாறும். இளமை கற்றலும் சோதனையும் கலந்த பருவம், நடுவயது முன்னேற்றமும் உயர்வும் நிறைந்த பருவம், முதிர் வயது அமைதியும் செல்வமும் புகழும் நிறைந்த பருவம். அவர்களின் வாழ்க்கை ஒரு மெதுவான வெற்றி கதை. ஆனால் அதன் முடிவு எப்போதும் பிரமாண்டமாகத்தான் இருக்கும். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த வேலையை இழந்தீர்களோ அந்த வேலை திரும்ப கிடைக்கும். யாருக்கு குருவாக இருந்து துரோகத்தை கண்கூடாக பார்த்தீர்களோ, எந்த நல்ல விஷயத்துக்கு உதவி செய்ய போய் கெட்டவனாக பெயர் பெற்றீர்களோ அந்த நிலைமையெல்லாம் மாறும். இனிமேல் குழப்பத்தை சந்திக்காமல் மீண்டும் வேலையில் சேரும் வாய்ப்புகள் ஏற்படும். பழைய தொடர்புகள், பழைய அலுவலகம், பழைய நட்பு போன்றவை கிடைக்கும். மாமியார் மூலமாக பணம், ஆவணங்கள், சொத்துக்கள் வந்து சேரும். வீட்டில் எதிர்பார்க்காத அளவுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். குரு வக்கரமாக இருப்பதால் ஒரு விதத்தில் நெகட்டிவான செய்திகள் வந்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமும் நடக்கும். கால் முட்டி தொடர்பான பிரச்சனைகள் வந்து தீரும். கொழுப்பு கட்டிகள் போன்றவை சரியாகும். வேலையில் மதிக்கவே மாட்டிக்கிறாங்க என்று வருத்தப்படுபவர்களுக்கு அது போன்ற நிலைமை மாறும். நீதிமன்றத்தில் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். எல்லா முயற்சிகளும் கண்டிப்பாக ஜெயிக்கும். மற்றவர்கள் மூலமாவது ஜெயிக்கும் சூழல் ஏற்படும். பணம் பல விதத்தில் வந்து சேரும். ஆனால் எப்போது வரும் என்று தெரியாது. பணம் எவ்வளவு வந்தாலும் திருப்தி அடைய மாட்டீர்கள். உங்களை பொறுத்தவரை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பர்ஃபெக்ஷன் பார்த்து கொண்டே மற்றவர்களை டார்ச்சர் செய்வீர்கள். எல்லாவற்றிலும் நேர்மை தான் அறிவு சார்ந்தவன் என்று அதீதமாக நடந்து கொள்வதை குரு வக்கர காலத்தில் தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது. இல்லையென்றால் பெயர் கெடும் வாய்ப்புகளும் ஏற்படும். நீங்கள் எந்த அளவுக்கு தாழ்ந்து செல்கிறீர்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் ஏற்படும். நல்ல சீட்டு கிடைக்கும். மருத்துவத்துறையில் சீட்டு கிடைக்கும். ஐஏஎஸ், ஐபிஎஸ், குரூப் தேர்வு, சிவில் சர்வீஸ், மீடியா துறை, பத்திரப்பதிவு துறைகளில் வேலை கிடைக்கும் வாய்ப்புகளும் ஏற்படும்.
அதேபோல் இனிவரும் மாதங்களில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. தினந்தோறும் பார்த்த சாரதியை வழிபாடு செய்து முன்னேற்றத்தை தரும். சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் எழுபத்தைந்து சதவீதம் அற்புதமான யோகத்தை பெறுவீர்கள். குறிப்பாக சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையால் பிறகு மங்கள யோகம் உருவாகிறது. சுக்கிரன் சூரியன் சேர்க்கையால் சுக்கிர ஆதித்ய யோகம் உருவாகிறது. இப்படி இந்த மாதம் முழுவதும் பல அற்புத யோகங்கள் உருவாக உள்ளது. இதனால் பன்னெண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது தெரியுமா? கன்னி ராசியினருக்கு ராசியாதிபதியான புதன் பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்திலேயே இருப்பதால் அதற்கு பிறகு மூன்றாம் வீட்டிற்கு வருகிறார். நல்ல பொருளாதாரம், வருமானம், பணவரவு, வசதி வாய்ப்புகள், வராத பணம் வந்து சேர்வது போன்றவை உண்டாகும். கடுமையான முயற்சிகளை போடுவீர்கள். வாழ்க்கையில் இனி அடுத்த கட்டம் என்ன என்பது போன்ற சிந்தனைகள் அதிகமாகும். மூன்றாம் இடம் என்பது பங்குச்சந்தை, எம்எல்எம், யூடியூப், சீட்டு போன்றவை சம்பந்தப்பட்டதாகும். அப்போது ராசியாதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் மூன்றாம் வீட்டுக்கு வருவது இது சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல பணவரவையும் நல்ல யோகத்தையும் பொருளாதார வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இரண்டு கூடியவர் இரண்டாம் வீட்டில் இருக்கும் வரை பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும். வசதி வாய்ப்புகள் வரும். பொருளாதாரம், பணவரவு அற்புதமாக இருக்கும். அவரே ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் போது தந்தையின் மூலமாக பணவரவு உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் மாதமாக இருக்கும். அடுத்ததாக தந்தை சொத்து, பூர்வீக சொத்து இவை பற்றி பேசுவதென்றால் பத்தாம் தேதிக்குள் அதனை செய்து கொள்வது நல்லது. செவ்வாயை பொறுத்தவரை இருபதாம் தேதிக்கு மேல் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். நல்ல அமைப்பாக இருக்கும். நீங்கள் செய்கின்ற அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறும். ஆரோக்கியம் ரீதியான விஷயங்கள் நன்றாக இருக்கும். மன ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மனது சந்தோஷமாக இருக்கும் வாய்ப்புகளும் ஏற்படும். சனி பகவானை பொறுத்தவரை வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போது கண்டக சனியிலிருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்த்து கொள்வதும் நல்லது. சனி வக்கரமாகும் இல்லை என்றால் இது போன்ற விஷயங்களை மேல் வைத்துக் கொள்வது நல்லது. குரு பகவானை பொறுத்தவரை பத்தாம் வீட்டிற்கு வருகிறார். அங்கு வக்ரகதியில் இருக்கப் போகிறார். நாலு எட்டு கூடியவர் பத்தாம் இடத்திற்கு வரப்போகிறார். குரு பத்தாம் இடத்திற்கு வரும்போது மிகப்பெரிய யோகங்கள் ஏற்படும். தொழில் வளர்ச்சி, வீடு சார்ந்த விஷயங்கள் கைகூடி வருகிறது. பார்ட்னர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குவது, வியாபாரம் செழிப்பாக வருவது, தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை போன்றவை நீங்கும். தொழிலில் நல்ல மாற்றம் ஏற்படும். தொழிலுக்கு உண்டான சிந்தனைகள், அடுத்த கட்ட பயணங்கள் நிச்சயமாக நடப்பதற்கான அதீத வாய்ப்புகள் ஏற்படும். வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் உண்டாகும். நல்ல தூக்கம் ஏற்படும். எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதது போன்ற நிலை ஏற்படும். மன நிம்மதி, அதீத தைரியம் உண்டாகும்.
குறிப்பாக ஆரம்பத்தில் சில குழப்பங்கள் இருந்தாலும் அவை பெரிய வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், பணவரவு முன்னேற்றம் ஆகியவை ஏற்படும். உறவுகளில் திறந்த மனதுடன் பேசுவது நன்மை தரும். கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் சிறிய குழப்பங்களையும் கலகலப்பையும் சந்திக்கலாம். ஆனால் அந்த குழப்பத்தின் பின்னால் பெரிய வாய்ப்பு மறைந்திருப்பதை கவனியுங்கள். சற்று அமைதியாக சிந்தித்து முடிவு செய்தால் புதிய பாதைகள் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வாய்ப்புகள் மிக அதிகம் இருக்கிறது. ஆவண பிரச்சனைகள் வந்தாலும் அவை விரைவில் நீங்கும். பண வரவிலும் முன்னேற்றம் காண்பீர்கள். வெளிநாட்டு நிறுவனங்களில் இருந்து நல்ல வேலைவாய்ப்பு வரலாம். இதுவே உங்கள் கனவை நிறைவேற்றும் துவக்கமாகும். உழைப்பிற்கு பலன் உறுதி. பணவரவு கூடும். உங்கள் உணர்ச்சி பூர்வ தன்மை காதல் உறவில் சிறு பொறாமையை ஏற்படுத்தலாம். ஆனால் திறந்த மனதுடன் பேசினால் உறவு மேலும் வலுப்படும். நம்பிக்கை, புரிதல் ஆகியவை உறவை உறுதியாக்கும். அலட்சியமான உணவு பழக்கத்தை தவிர்க்கவும். செரிமான பிரச்சனை, ஈறு வலி போன்றவை ஏற்கலாம். எளிதான உணவு, நல்ல உறக்கம் ஆகியவை உடல் சமநிலையை பாதுகாக்கும். மேலும் பெருமாள் கோவிலில் பிரார்த்தனை செய்து பச்சை நிற ஆடைகளை அணிந்தால் அதிர்ஷ்டம் பெருகும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்களின் உடல் அமைப்பு சுறுசுறுப்பும் திடப்பும் கலந்தது. ஆனால் அவர்கள் அதிகமாக சிந்திப்பதாலே சில நேரங்களில் மன அழுத்தம், தூக்கக்குறைவு, செரிமான பிரச்சனை போன்றவை வரலாம். இவர்களின் உடல் எப்போதும் நுட்பமான இயந்திரம் போல இயங்கும். சிறிய மாற்றம் கூட அவர்களுக்கு உணரப்படும். அவர்கள் தங்கள் உடலுக்கு மிகுந்த பொறுப்பு உணர்வுடன் நடந்து கொள்வார்கள். யோகா, தியானம், நேரம் பின்பற்றல், சத்தமான உணவு இவை அனைத்தும் இவர்களின் வாழ்வில் புனிதம் போல இருக்கும். ஆரோக்கியம் இவர்களுக்கு புனித கடமை. ஏனென்றால் அவர்கள் தங்கள் உடலை ஒரு ஆலயமாக கருதுவார்கள். கன்னிராசிக்காரர்கள் வெளியில் உலக வாழ்க்கையை ஆராய்ந்தாலும் உள்ளுக்குள் ஒரு ஆன்மீக விளக்கை ஏற்றி இருப்பார்கள். அவர்கள் எந்த தெய்வத்தை பின்பற்றினாலும் அதில் ஒழுக்கம், சுத்தம், நம்பிக்கை ஆகிய மூன்று அடித்தளங்கள் இருக்கும். அவர்களின் ஆன்மீகம் வெளிப்படையாக அல்ல, ஆனால் ஆழமாக இருக்கும். அவர்கள் தெய்வம் மனிதனில்தான் உள்ளது என்று உணர்ந்தவர்கள். சாமி வழிபாடு, மௌனம், தியானம், சேவை இவை அவர்களின் ஆன்மீக வழிகள். கன்னிராசிக்காரர்கள் வழிபடும் தெய்வம் எந்த வடிவில் இருந்தாலும் அதில் ஒழுங்கும் ஒளியும் கலந்திருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு பிள்ளை யோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். அவர்களின் பிள்ளைகள் புத்திசாலித்தலைகள், பணிவானவர்கள், கல்வியில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். தாயாகவோ தந்தையாகவோ பிறந்தால் இவர்களுக்கு குழந்தைகள் வாழ்க்கையின் மிகப்பெரிய அர்த்தமாக மாறுவார்கள். அவர்கள் பிள்ளைகளின் கனவுகளை நனவாக்கும் வரை விடாமுயற்சி செய்வார்கள். குழந்தைகள் இவர்களின் மரபையும் பண்பையும் நல்லொழுக்கத்தையும் தொடர்ந்து எடுத்துச் செல்வார்கள். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு எதிரிகள் பிறக்கத்தான் செய்வார்கள். ஆனால் அவர்களை வெல்வது சாத்தியமே இல்லை. அவர்களின் புத்திசாலித்தனம், நியாயம், அமைதி ஆகியவை அவர்களின் மிகப்பெரிய ஆயுதம். இவர்கள் போராடும் போது கோபத்தால் அல்ல, நியாயத்தால் போராடுவார்கள். எதிரிகள் சில நேரம் இவர்களை இழிவுபடுத்த முயன்றாலும் இறுதியில் அவர்களால் கன்னி ராசிக்காரர்களின் ஒளியை அணைக்க முடியாது. எதிரிகள் கூட இவர்களின் புத்தியை கண்டு வியந்து விடுவார்கள். அது இவர்களின் மறைமுக வெற்றி. கன்னி ராசிக்காரர்களின் நண்பர்கள் வட்டம் சிறியது, ஆனால் வலிமையானது. ஆனால் அவர்கள் யாருடன் விரைவில் நெருங்க மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை நெருங்கினால் அந்த நட்பு ஆயுள் முழுவதும் நீடிக்கும். அவர்கள் நண்பர்களுக்கு உண்மையான ஆலோசனையாளர்கள். சிக்கல் நேரத்தில் துணை நிற்பார்கள். அவர்கள் கண்ணாடி போல நேர்மையானவர்கள். இதனால் சிலர் அவர்களை கடினமாக நினைத்தாலும் உண்மையில் அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள். அவர்களுடன் இருப்பவர்கள் வளர்ச்சி அடைவார்கள். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்கள் பிறரை உயர்த்துவதில் மகிழ்ச்சி அடைவார்கள். மேலும் கன்னி ராசிக்காரர்களின் ஆதி தெய்வம் சரஸ்வதி தேவி. அறிவுக்கும் நுண்ணறிவுக்கும் அடையாளம். அவர்களுக்கு வாக்கு திறமை, எழுத்து திறமை, கலைநயம் ஆகியவை சரஸ்வதியின் அருளால் வரும். மேலும் விஷ்ணு பகவான் இவர்களுக்கு பாதுகாப்பு சக்தியாக இருப்பார். ஓம் நமோ நாராயணா என்று தினமும் ஜபிப்பது இவர்களின் மனதையும் வாழ்க்கைகளையும் சுத்தப்படுத்தும். அதோடு புத்தன் இவர்களின் அதிபதி என்பதால் புதன் வாரங்களில் விஷ்ணுவை வணங்குவது மிகுந்த பலன் தரும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, புத்தி, சமநிலை, வளர்ச்சி, வெளிர் நிலம், அமைதி, தெளிவு, ஆன்மீகம். மஞ்சள், அறிவு, உற்சாகம், ஒளி. இந்த நிறங்களில் ஆடை அணிவது, வீட்டு அலங்காரத்தில் சேர்ப்பது அல்லது வாகனங்களில் பயன்படுத்துவது அவர்களின் ஆற்றலை அதிகரிக்கும். புதன் கிரகம் இவர்களின் அதிபதி என்பதால் எண் ஐந்து இவர்களின் வாழ்க்கையை இயக்கும் எண். அது புத்திசாலித்தனத்தையும் புதிய வாய்ப்புகளையும் திறக்கும். எண் ஏழு இவர்களுக்கு ஆன்மீக சிந்தனை மற்றும் தீவிர அனுபவங்களை தரும். இந்த இரு எண்களும் சேர்ந்து இவர்களுக்கு அறிவும் அதிர்ஷ்டமும் தரும் இரட்டை ஆற்றலாக செயல்படும். கன்னி ராசிக்காரர்கள் பிறர் வாழ்க்கையை ஒளிரச் செய்ய பிறந்தவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும் ஒழுக்கமும் பொறுமையும் அவர்களை வெற்றி நிலைக்கு அழைத்துச் செல்லும். அவர்கள் அமைதியாக செயல்பட்டு உலகம் முழுவதும் தங்கள் தடத்தை வைக்கும் வித்தியாசமான ராசி. அவர்களின் புத்தி ஒரு விளக்கமாகவும் அன்பு ஒரு அரணாகவும் இருக்கும். குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தின் வருடம் இது. ஒரு அழகான பருவ மாற்றம் போல சோலை காட்டில் புதிய வாசனை வீசும் நேரம். குரு கிரகம் இந்த மாதத்திற்கு பிறகு உச்சநிலையில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் புதிய உயர்வு, அற்புத வாய்ப்புகள், எதிர்பாராத செல்வம், வெளிநாட்டு தொடர்புகள், பணக்கார யோகம் எல்லாம் வலுப்பெறும். சனி கிரகம் உங்களை சோதித்தாலும் அது உங்களை உண்மையான வல்லவராக மாற்றும் ஆசிரியன் போல நடக்கும். நீங்கள் உழைப்பில் திடமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களின் பெயரை வெளிச்சம் போட்டு காட்டும் ஆண்டு. அதிகாரத்தில் உள்ளவர்கள் பதவி உயர்வும், வியாபாரிகள் புதிய ஒப்பந்தங்களும், மாணவர்கள் வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகளும் பெறுவார்கள். அடுத்ததாக புத்தன் உங்கள் அதிபதி என்பதால் புதன் திசை வலுவாக இயங்கும். இதன் நுண்ணறிவு, பேச்சு திறன், தொழில் வெற்றி ஆகியவை அதிகரிக்கும். குரு ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்வதால் உங்கள் அதிர்ஷ்டம் எழும், பணவரவு அதிகரிக்கும், மன அமைதி பெருகும். சனி கும்பராசியில் இருப்பதால் உங்கள் முயற்சிகளுக்கு தாமதம் ஏற்பட்டாலும் பலன் உறுதி. ராகு கேது இணைப்பு சிலர் எதிர்பாராத மாற்றங்களை தரலாம். ஆனால் அந்த மாற்றங்கள் இறுதியில் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் விதமாகவே இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு திருமண யோகங்கள் மிகச்சிறப்பாக உருவாகும். ஏற்கனவே திருமணமானவர்கள் தங்கள் துணையுடன் புதிய உற்சாகம் காண்பார்கள். சிலருக்கு குழந்தை வரப்பிரசாதம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு சனி மற்றும் குரு இணைந்த பலன்கள் மூலம் நம்பிக்கை ஊட்டும் உறவு உருவாகும். கன்னிராசி ஆண்களுக்கு புத்திசாலி, ஆதரவான, கலை உணர்வுள்ள துணை கிடைக்கும். கன்னிராசி பெண்களுக்கு பொறுப்பான, நம்பிக்கைக்குரிய பொருளாதாரத்தில் நிலையான கிடைப்பர். இந்த வருடம் உறவுகள் ஆழமடையும், புரிதல் உயர்வடையும்.
மேலும் கன்னிராசிக்காரர்கள் தொழிலில் அசாதாரண வளர்ச்சி காண்பார்கள். உங்கள் உழைப்பும் திட்டமிடும் திறனும் சேர்ந்து புதிய நிலையை உருவாக்கும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அரசு, தனியார், வணிகம், கலை, கல்வி, ஆராய்ச்சி உங்கள் பெயர் ஒரு அடையாளமாக மாறும். புதன் மற்றும் குரு இணைப்பு உங்கள் புதிய யோசனைகளை வெற்றிகரமான திட்டங்களாக மாற்றும். தொழிலில் மாற்றம் நினைக்கும் சிலருக்கு இது சரியான நேரம். புதிய பணி, புதிய அலுவலகம், புதிய வணிக வாய்ப்பு எல்லாம் திறந்த கதவாக காத்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்கள் பணத்தை மிக நுட்பமாக கையாள்வார்கள். குருவின் ஆசி காரணமாக உங்கள் பணவரவு, சேமிப்பு, முதலீடு, சொத்து எல்லாம் வலுப்பெறும். வீடு வாங்கும் யோகம், நிலம் வாங்கும் வாய்ப்பு, வாகன யோகம் ஆகியவை உருவாகும். சிலருக்கு திடீரென கிடைக்கும் பரிசு, கமிஷன், லாபம், பங்குச்சந்தை வருமானம் ஆகியவற்றால் பணநிலை பல மடங்கு உயர்ந்துவிடும். இது கோடீஸ்வர வாழ்க்கைக்கு அடித்தளம் வைக்கும் வருடம். சனி, குரு, புதன் ஒரே நேரத்தில் பலனளிக்கும் போது கன்னிராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் பிறக்கும். இது அவர்களை பணக்காரராகவும் புகழ்பெற்றவராகவும் தலைமை நிலைக்கு வந்தவராகவும் மாற்றும். மேலும் இடைப்பட்ட காலத்தில் இவர்களின் வாழ்க்கையில் கோல்டன் பீரியட் ஆகும். அவர்கள் வியாபாரத்தில் புதிய கிளைகள் தொடங்குவார்கள். சமூகத்தில் மதிப்பு பெறுவார்கள். சிலர் தங்கள் பெயரை ஒரு பிராண்டாக மாற்றுவார்கள். உழைப்பே இவர்களின் அதிர்ஷ்டத்தின் திறவுகோல். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக உணர்வு அதிகரிக்கும். அவர்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்வார்கள். தியானம், யோகா, புனித யாத்திரை, தெய்வ வழிபாடு ஆகியவை மன அமைதிகளை அளிக்கும். சிலர் திடீரென தங்கள் வாழ்க்கையில் நோக்கம் மாறியது போல் உணர்வார்கள். அதுவே ஆன்மீக விழிப்புணர்வு. அவர்கள் தங்கள் உள்ளே இருக்கும் ஒளியை உணர்ந்து பிறருக்கும் அந்த ஒளியை பரப்பத் தொடங்குவார்கள். அதிலும் முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் மிகவும் வலிமையானது. காலத்தில் குருவின் கிரக நிலை இவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை, கல்வி, வணிகம் அல்லது குடியேற்ற வாய்ப்புகளை உருவாக்கும். அவர்கள் உலகம் முழுவதும் தங்கள் திறமையை வெளிப்படுத்துவார்கள். சிலருக்கு வெளிநாட்டில் உயர்ந்த பதவி, சிலருக்கு புதிய வணிக ஒப்பந்தம், சிலருக்கு கலைத்துறையில் சர்வதேச புகழ் கிடைக்கும். வெளிநாட்டில் போகும் கன்னிராசிக்காரர்கள் தங்கள் தாய்நாட்டின் பெருமையை உயர்த்துவார்கள். சரி, கிரகங்கள் சுழன்றாலும் உங்கள் வாழ்க்கை ஒளிரட்டும். நம்ம சேனல் உங்களை வழிநடத்தட்டும்.